நம்ம கேட்கறதெல்லாம் கடவுள் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறோம்ல. ஆக்சுவலி நம்ம கேட்கறத அப்படியே கடவுள் கொடுத்துருவாரு. ஆனா அது கொடுத்ததுக்கு அப்புறம் கூட நம்ம டிசப்பாயின்மெண்ட் ஆகிற மாதிரி சில டைம், சில டைம் இல்லை, நிறைய டைம் ஆயிடும். இந்த கதையில எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரு காடுல மூணு மரம், பெரிய மரம், ஓகே, அதுவும் பிரான்ச்லாம் இல்லாம அப்படியே ஸ்ட்ரெயிட்டா உலக்க மாதிரி, ஆனா நல்ல பெரிய உலக்க மாதிரி மரம். அது மெச்சூர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் அந்த வெட்டுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அந்த மூணு மரமும் வந்து என்ன ஆகணும் அப்படின்னு பேசிக்குதுங்களாம். ஒரு மரம் சொல்லுதான், நான் வந்து ராஜா, மந்திரி, படை இதெல்லாம் போற படகாகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுதான். அடுத்த மரம் சொல்லுதான், நான் வந்து ராணி வச்சிருக்கிற வைரம் வைடூரியம் அந்த ப்ரெஷியஸ் ஜுவல்ஸ் அதெல்லாம் வைக்கிற ஒரு செஸ்ட், ட்ரெஷர் செஸ்ட் ஆவேன் அப்படின்னு சொல்லுதான். மூணாவது மரம் சொல்லுதான், இதெல்லாம் என்ன உங்க ஆசை, நான் வந்து ஃபியூச்சர் ராஜாங்கத்தோட ஃபியூச்சர் அரசகுமாரன் பிரின்ஸ் பிறந்து படுக்கிற தொட்டிலா நான் ஆக போறேன் அப்படின்னு மூணும் அதோட மேனிஃபெஸ்டேஷனை சொல்லுதான். அன்னைக்கு சாயந்தரமே வந்து ஒரு உட்கட்டரும் அவரோட பையனும் வந்து பார்த்துட்டு, டே என்ன மரண்டா இது மூணும், ஒரு மரத்தை வெட்டினா ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து விறகுக்கு ஆளாச்சுன்னு சொல்லிட்டு மூணு மரத்தையும் வெட்டி சந்தோஷமா எடுத்துட்டு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே வந்து அந்த பையனோட ஒய்ஃப், அப்பதான் கல்யாணம் ஆகி அவங்க பிரெக்னெண்டா இருப்பாங்க. பிறக்க போற குழந்தைக்கு வந்து எனக்கு இந்த மரத்துல வந்து ஒரு தொட்டில் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தை அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த உட்கட்டரோட ஒய்ஃப் வந்து, இப்போ வந்த மருமகளுக்கு கேட்ட உடனே தொட்டில் பண்ணி கொடுத்துட்டீங்க, நான் எவ்வளோ நாளா ஒரு பீரோ கேட்டுட்டு இருக்கேன், ஏதோ என்னோட வீட்ல இருந்து போட்ட நகை கொஞ்சம் கொஞ்சம் நகை.